Back to my channel. So நம்ம இதில் வந்து மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில ஆள்சேர்ப்பு நிலையமான மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் ப்ளஸ் வந்து நம்ம இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ண வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செப்டம்பர் மாதம் இறுதி அல்லது அக்டோபர் மாதத்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படி வந்து வெளியிடுவாங்க. போன முறை என்ன மாதிரியான ப்ராசஸ், நவம்பர் மாதத்தில் எக்ஸாமினேஷன் இருந்தது, டிசம்பர் ஜனவரியில் வந்து அடுத்த கட்ட ப்ராசஸ் அப்படின்றத வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு இதுதான் வந்து இப்போயும் நடக்க போகுது. மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கான மாவட்ட வாரியாக உள்ள காலியிடங்கள் அப்படின்றத வந்து ஆல்ரெடியே வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு வேகன்சி அப்படின்றது அந்தந்த ரீஜனல் வைஸாக வந்து அனுப்பப்பட்டுருச்சு. ஸோ அந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நம்ம ஒரு 2 months before வந்து பார்த்துருந்தோம். டிஆர்பி நடந்துட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக இவ்வளோ காலியிடங்கள் இருக்குது அப்படின்றத செய்தித்தாள் வழியாலாம் வந்து கேட்டிருந்தாங்கன்றத நியூஸ்லாம் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வந்து போட்டிருந்தோம். இந்த மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கான எழுத்து தேர்வு டிஆர்பி வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் சிலபஸ் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்ம வந்து எடுத்திருக்கோம். போன முறை டிஆர்பி எக்ஸாமினேஷனில் நம்மள்ட்ட மெட்டீரியல் வாங்கி நிறைய பேர் வந்து எக்ஸாமினேஷன் வந்து கிராக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மெட்டீரியல் வந்து ரொம்ப வர்த்தபுளாக இருந்தது, எங்களுக்கு இன்னும் வந்து இதை ஷார்ட் அவுட் பண்ணி ஹார்ட் காப்பியாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும் அப்படின்றத வந்து ஃபீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து அவங்களுக்கு அந்த டைமிங்கில் நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்மளுமே அவசர அவசரமாக அந்த ஒர்க்கை வந்து பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த முறை கொஞ்சம் டைம் எடுத்து நாங்கள் இவ்வளோ நாள் டைம் எடுத்து ஹார்ட் காப்பியாக கொடுக்கணும், அது உங்களுக்கும் வர்த்தபுளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஃபுல் வியூவில் நம்ம அனலிசிஸ் பண்ணி என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்றத Q&A டைப்பில் வந்து ஸ்டடி மெட்டீரியலாக தொகுத்து டாபிக் வைஸாக வந்து வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே மேக்ஸிமம் வந்து எக்ஸாமினேஷன் வந்து கிராக் பண்ணுறதுக்கான வே வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ எழுத்து தேர்வை மட்டுமே நம்பி படிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம மெட்டீரியலை வந்து பர்ச்சேஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இந்த டிஆர்பி ஸ்டடி மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டாபிக் வைஸாக கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், கூட்டுறவு கணக்கியல், MIS மற்றும் கணினி பயன்பாடு, கணினி அடிப்படைகள், மாதிரி வினாத்தாள், முந்தைய தேர்வு வினாவிடை, தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் முக்கிய வினாவிடை, ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ். ஸோ இது எல்லாமே நம்ம காம்போவை வந்து தரோம். இந்த ஒரு ஸ்டடி மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு இதனுடைய மெட்டீரியல் காஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ். ஸோ மெட்டீரியல் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்றவங்க 2000 ருபீஸ் வந்து நீங்கள் பெய்ட் பண்ணி இந்த ஸ்டடி மெட்டீரியலை உங்களுடைய ஹார்ட் காப்பியாக, அதாவது உங்களுடைய வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணுற மாதிரி நாங்கள் கொரியரில் வந்து சென்ட் பண்ணிவிடுவோம் மெட்டீரியலை. ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் வாங்கி யூனிட் வைஸாக வந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ எக்ஸாமினேஷனுக்கான டைமிங் பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கிறது 2 months தான். ஸோ ஷோராக வந்து நோட்டிஃபிகேஷன் இந்த இயர் கம்ப்ளீஷனுக்குள்ளே வந்து வந்துடும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா 2020க்கு அப்புறம் வந்து மத்திய கூட்டுறவு வங்கிகள்லையும் மாநில ஆட்சேர்ப்பு நிலையமான மாநில கூட்டுறவு வங்கிகளையும் காலிடங்கள் அப்படி வந்து இருக்குது. அங்கங்கே வந்து டெப்டேஷன் டியூட்டி தான் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, கான்ட்ராக்ட் பேசிஸில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கூடியரிலே அப்டேட் பண்ணலாம் அப்படின்றது எல்லாரோட எதிர்பார்ப்புமாகவே இருக்குது. நம்மளுமே வந்து கிட்டத்தட்ட இதை பற்றி ஒரு வியூ கிடைச்சதுக்கப்புறம் தான் வந்து உங்கள்கிட்ட வீடியோவை மேக் பண்ணி போடுறோம். ஸோ ரெகுலர் கிளாஸஸும் இருக்கும் அப்படின்றத நான் வந்து சொல்லியிருந்தேன். இனிமேல் regular video classes, important video அப்படின்றத நம்ம வந்து தொகுத்து வீடியோ வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி நம்ம தொடர்ந்து எல்லா ரெக்ரூட்மெண்ட்டுமே ஃபாலோ பண்ணிக்கிறதுனால நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருந்தது. அதே மாதிரி உயர்நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வு, மாவட்ட நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வு அப்படின்றதெல்லாம் கண்டினியூவாக வந்து நடக்க போகுது. குரூப் 2 எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. இதற்கான கைடன்ஸும் நம்ம வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இடையில வந்து இந்த கூட்டுறவு வங்கிகளும் வந்து வந்துச்சு அப்படின்னா இதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா டிஆர்பியில் நல்லா நம்ம வந்து வர்த்தபிளான மெட்டீரியல் கொடுத்துருந்தோம். அதை வந்து இன்னும் ஒரு எஃபோர்ட் எடுத்து ஹார்ட் காப்பியாக வந்து கொடுக்கணுன்றதுனால ஃபுல் வியூவில் நம்ம வந்து நிறையா ஸ்டாஃப்ஸை வந்து அனலிசிஸ் பண்ணி அவங்க மூலியமாக அவங்களுடைய கைடன்ஸில் வந்து நம்ம இந்த மெட்டீரியல் அப்படின்றது வந்து எடுத்திருக்கோம். ஸோ வியூ பண்ணி பார்க்கலாம். நான் போன வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து காட்டியிருந்தேன். இதில் வந்து ஃபுல் டாப்பிக்கும் உங்களுக்கு விசுவலைஸ்டாக வந்து கொடுத்துருக்கேன். கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே கூட்டுறவு மேலாண்மை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுலேருந்து கிட்டத்தட்ட கொடுத்துருக்க எல்லா டாப்பிக்குமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 9 டாபிக்ஸ் கவர் பண்ணி ஒரு 622 பக்கங்கள் கொண்ட பேஜஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். 622 பக்கங்களுக்கு மேலேயே தான் இருக்கும். இது வந்து லாஸ்ட் பேஜஸ் வந்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வந்து 622வது பேஜில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இது ஃபுல் வியூவில் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அதேமாதிரி மற்ற டாபிக் எல்லாருமே பொதுவாக கேட்குறது ஜென்ரல் ஸ்டடீஸு, தமிழ்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் மட்டும் உங்களுக்கு இல்லாமல் அந்த தமிழ் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் காப்பியாக உங்களுடைய இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுறோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு நமக்கு தமிழுமே வந்து ஆன்லைன் டெஸ்ட் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து எஃபெக்டிவாக வந்து எழுதி பார்க்கலாம். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் வியூவில் நம்ம வந்து இந்த இதை வந்து கொடுக்குறோம். 2024-25 நீங்களும் வந்து மத்திய கூட்டுறவு வங்கிகளில் கண்டிப்பாக வந்து ஒரு பணியை வாங்கணும் அப்படின்றது தான் நம்ம எக்ஸ்பெக்டேஷன். ஸோ அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த மெட்டீரியல் ப்ளஸ் வந்து உங்களுக்கு கைடன்ஸும் இருக்க போகுது. வீடியோ கிளாஸஸ் பொறுத்தளவுக்கு நமக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும்தான் வீடியோ கிளாஸஸாக இருக்கும். அதுவும் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஜென்ரல் வீடியோஸ் அப்படின்றதும் இருக்கும், அது எல்லாருக்குமா காமனான உள்ள வீடியோஸ். அது இல்லாமல் இம்பார்ட்டண்ட்டாக இந்தந்த டாபிக் வந்து இன்னும் எக்ஸஸாக நீங்கள் படிக்கணும் அப்படின்றத மட்டும் நம்ம வீடியோவாக தொகுத்து உங்களுக்கு இண்டிவிஜுவலாக அதை வந்து லிங்க் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் மட்டும் தான் அதை லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணி வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே ஃபுல் செட்டப்பில் வந்து பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நம்ம மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி படிக்கிறவங்க எக்ஸாமினேஷன் நிறையா கிராக் பண்ணணும் அப்படின்ற இன்டென்ஷனில் தான் இவ்வளோ நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கான மெட்டீரியலை வந்து எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம ஆல்ரெடியே கொரியர் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஒரு 4-5 கேண்டிடேட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி மெட்டீரியல் வாங்கினவங்களும் வந்து திரும்பி ரிமெம்பராக எனக்கு வந்து ஹார்ட் காப்பியாக கொடுத்தா பெட்டராக இருக்குன்றதெல்லாம் ஃபீல் பண்ணி நாளை தினத்துலேருந்து வந்து அமௌண்ட் பே பண்ணுறேன் சார், நீங்கள் வந்து கொரியர் பண்ணிவிடுங்கன்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் வந்து நான் உங்களுக்கு வியூ பண்ணி காட்டுறேன். கொரியர் வந்து எப்படி பண்ணுறோம் என்னன்ற விவரங்களும் உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்க்ரோல் மாதிரி காட்டுறேன், பாருங்கள். ஸோ இதான் ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல் பேக் பண்ணி உங்களுக்கு கொரியர் வழியாக, ஸோ ப்ரொஃபஷனல் கொரியர் இல்லை எஸ்டி இந்த மாதிரி ஏதாவது கொரியர்ஸ் மூலிமா உங்களுக்கு இண்டிவிஜுவல் அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிவிடுவோம். இதுதான் வந்து மெட்டீரியலுக்கான ஒரு பேக்கேஜ். ஸோ இந்த பேக்கேஜில் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்து தபால் வழியாக, அதாவது போஸ்டர்லேயும் வந்து அனுப்புகிறோம், அதே மாதிரி கொரியர்லேயும் வந்து அனுப்புகிறோம்.
ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கொரியர் பண்ண ஒரு ரிசிப்ட்டு. ஸோ இதையுமே வந்து நம்ம உடனே பர்ச்சேஸ் பண்ண உடனே கேண்டிடேட்ஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுறோம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு இது வேணும்ல. ஸோ நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம வந்து அதை உடனே அந்த ரிசிப்ட்டை வந்து சென்ட் பண்ணிடுறோம். அந்த பர்சனை வந்து ரீச் பண்ணிக்கணும் அப்படின்றதுனால ட்ராக் பண்ணுறதுக்காகவும் கூட நம்ம அதை இது பண்ணுறோம். இதுதான் நம்ம மெட்டீரியல். ஸோ இதுதான் வந்து பேக்கேஜாக உங்களுக்கு கொடுத்து யூனிட் வைஸாக கவர் பண்ணி அப்படியே வந்து பேக் பண்ணி உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு நீங்கள் நம்பி வந்து எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணலாம். எக்ஸாமினேஷனை விட்டுறாதீங்க. ஸோ நம்மள்ட்ட ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக அதற்கான சக்ஸஸ் வந்து இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம எந்த வித ஃபெயிலியரையும் வந்து ஃபேஸ் பண்ணதில்லை. மெட்டீரியல் அப்படின்றது நம்ம தொடர்ந்து எல்லா ரெக்ரூட்மெண்ட்டுமே கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அதனுடைய ரிசல்ட்ஸ் அப்படின்றத நம்ம இந்த எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மீட்டப்லாம் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மெட்டீரியலை வந்து பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நம்ம சேனல் கொடுங்க. தொடர்ந்து ரெகுலர் வீடியோஸும் இனிமேல் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி படிங்க. நன்றி, வணக்கம்.